வழக்கம் போல் செந்தில் வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பாரு. மீனா இன்னைக்கும் சமைச்சிருக்க மாட்டாங்க. மீனா ஒரு நாள் கூட இன்னும் சமையலே ஆரம்பிக்கல அந்த வீட்டில். செந்தில் சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது டீயும் ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வந்திருப்பாரு. அந்த டீயை மீனாவுக்கு கொடுத்து குடிக்க சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்போது பெல் அடிப்பாங்க. போய் யாருன்னு பார்த்தா மீனாவோட அம்மா அப்பா வந்திருப்பாங்க. செந்தில் அவங்கள வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த சோஃபாவில் அவங்கள உட்கார வைப்பாரு. மீனாவும் வந்து வாங்கன்னு கேட்டு அவங்கள உட்கார சொல்லுவாங்க. பரவாயில்லையே, அதுக்குள்ளே வீட்டுக்கு தேவையான சோஃபா எல்லாமே வாங்கிட்டீங்களே, எங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, நாங்களே எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தில் பரவாயில்ல இருக்கட்டுமாமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்து மீனாவோட அப்பா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு எல்லாமே வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு. இல்லை, இனிமே தான் வாங்கணுமாமா அப்படின்னு செந்தில் சொல்வார். மீனா சைகையிலேயே வேண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்லுவாங்க. மீனாவோட அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, இவ கல்யாணம் எல்லாருக்கும் தெரிஞ்சு நல்லபடியாக நடந்திருந்தது அப்படின்னு சொன்னாக்க எல்லாத்தையும் நாங்களே எல்லா சீரையும் செஞ்சுருப்போம். ஆனால் அப்படி நடக்கலை, அதனால தான் இப்பயாவது நாங்கள் சீர் செய்கிறோம். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், நாங்களே எல்லாத்தையும் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போவும் கொஞ்சம் சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, கிரைண்டரும் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. மீனா ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டுட்டு கிச்சனுக்குள்ளே போயிருப்பாங்க. அப்போ போயிருக்கும்போது மீனாவோட அம்மாவும் கூடவே வருவாங்க. என்ன மீனா, இந்த வீட்டில் இன்னும் நீ சமையலே பண்ணலையா, ஒரு நாள் கூட சமைக்கவே இல்லை போல இருக்க அப்படின்னு அடுப்பெல்லாம் சுற்றி முற்றி பார்த்துட்டு கேட்பாங்க. ஆமாம்மா, இன்னும் சமைக்க ஆரம்பிக்கலை, நாங்கள் அந்த வீட்டுக்கு போயிடுவோம்ல, அப்புறம் எதுக்கு கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டுன்னு பேசாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாவோட அம்மா மீனாவை திட்டுவாங்க. இங்கே ஹாலில் செந்திலும் அவங்க மாமாவும் உட்காந்துருப்பாங்க. அவங்க மாமா செந்தில் கிட்ட, எல்லாம் சரியாயிடும் மாப்பிள்ள, மீனாவுக்கு நாங்கள் புத்திமதி சொல்கிறோம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, கொஞ்ச நாளில் எல்லாமே சரியாயிடும், அவளுக்கு பழகி போயிடும் அப்படின்னு சொல்லுவார். செந்தில் அவளுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, ஆனால் இங்கே வச்சு பண்ண வேண்டாம், உங்கள் வீட்லேயோ அல்லது ஆஃபீஸ்லேயோ போயிட்டு அவளுக்கு புத்திமதி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். பழனி அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கு போயிருப்பாரு. அங்கே மாரி, வடிவு, பழனி, சுகன்யா, பழனியோட அம்மா எல்லாருமே இருப்பாங்க. எல்லாரும் கலகலன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பழனியோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா பழனி, அந்த ஃபோட்டோவை எனக்கு என் ரூமில் மாட்டி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பழனி அவங்க அம்மா கிட்ட அண்ணனுங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த டயத்துலயே அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேருமே அங்கே வந்துருவாங்க. சக்திவேல் வழக்கம் போல பழனியை திட்டுவாரு. முத்துவேல் கூட பழனியை எடுபிடின்னு தான் சொல்லுவாரு. சுகன்யா அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேர்கிட்டையும் கடையில ஆயிரம் ரூபாய் காணாம போனதுக்காக இவர் தான் எடுத்தாருன்னு இவரையே திட்டுறாங்க. போயும் போயும் ஆயிரம் ரூபாய்க்காக இவர் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பாருன்னு அவங்க மச்சான் திட்டுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சக்திவேலு, ஏண்டா பழனி, உனக்கு இவ்வளவு சொத்து இருக்கும்போது, இவ்வளவு இருக்கும்போது நீ ஏண்டா அங்க போய் இருக்க, ஏண்டா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் கடையில எடுப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கன்னு காரி துப்புவாரு எப்பயும் போல. சுகன்யா அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேர்கிட்டையும் நீங்க ஏதாச்சும் தொழில் தொடங்கி வச்சு தர்றோம்னு சொன்னீங்கல்ல, அது மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நாங்க வச்சு தரதுக்கு ரெடி, ஆனா அவன் வரணுமே இங்க, அப்படின்னு சொல்லி பழனியை வர சொல்லுவாங்க. அப்போ பழனியோட அம்மாவும் கோமதிக்கிட்டேயும் அவங்க வீட்டுக்காரர்கிட்டையும் நான் பேசுகிறேன் பழனி, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, நாளைக்கு உனக்கே குழந்தை பிறக்கும், அதனால தனியாக தொழில் தொடங்குறது தான் நல்லது, வேற எதுவும் பண்ண வேண்டாம், நீ மளிகை கடையே வச்சு கொடுத்துருங்க அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பழனி வேண்டாம் தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. எதுக்கு சுகன்யா நீ அங்கே உள்ளதெல்லாம் இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சுகன்யா கிட்ட மெதுவாக சொல்லுவார். மீனா அவங்க அத்தை வீட்டுக்கு வந்திருப்பாங்க. கோமதி சுட சுட வடை பண்ணியிருப்பாங்க ஸ்நாக்ஸுக்கு. அதனால அந்த வடையை எடுத்து, ஆ அத்தை பண்ண வடைனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எப்படி அத்தை நீங்கள் மட்டும் இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜியும் வருவாங்க. அக்கா எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக உட்காருவாங்க. மீனா, ராஜி, அரசி மூணு பேரும் சேர்ந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. கோமதி மீனாவை இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு போகலாம் மீனா, இங்கே இரு நான் அவன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லத்த பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போகணும், நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே செந்தில் ஃபோன் பண்ணிடுவார். ஃபோன் பண்ணி கேட்டதும் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி மீனா, நீ அப்படியே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போயிடு, இட்லி மாவும் வாங்கிட்டு போயிடு, நீ தோசை பண்ணிட்டு சிக்கன் கிரேவி ஏதாவது செஞ்சு வை அப்படின்னு செந்தில் சொல்வார். ஓகேங்க சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க மீனா. ஃபோனை வச்சதும் கோமதி, என்னடி இத்தனை நாள் நீ தான் பேசுவ, அவன் சரி சரின்னு கேட்பான், இன்னைக்கு அவன் பேசுகிறான் நீ சரி சரின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு மீனா என்ன சொல்வாங்கன்னா, செந்தில் என்னைய இங்கேயே தங்க சொல்லிட்டாரு, நாளைக்கு மெதுவாக வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ராஜிக்கும் அரசிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடும், எல்லாம் குதிப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.